ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து உரலு கல் அதாவது அம்மிக்கல்லுக்கு பூஜை பண்ணிவிட்டு ரொம்ப நாளாக இருந்தது. சரி ஓகே, நெக்ஸ்ட் இப்போ எப்படி சொல்கிறது, நெக்ஸ்ட் வாரம் பண்ணலான்னு நினச்சேன். வேணாம், ரொம்ப நாளாச்சு, ஒரு மாதமே ஆகிடுச்சி நான் பூஜைமே பண்ணல. சரி இன்றைக்கி வந்து ஸ்டவ்வு அம்மிக்கல்லுக்கு பூஜை பண்ணிடலான்னு சொல்லிட்டு பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து எனக்கு வந்து வார வாரம் பூஜை பண்ணி பழகிட்டு இந்த மந்த்து ஃபுல்லாகவே பூஜை புனஸ்காரம் பூஜை சாமானம் கழுவுறது இதெல்லாம் வேலை இருந்ததுனால இது ஒரு வாரத்துக்கு ஒரு பண்டிகை வந்துச்சு. சரி ஓகே பண்ண முடியல, சரி இன்றைக்கி நம்ம பண்ணிடலான்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். மருதாணி பூவெல்லாம் வச்சுட்டு நான் வந்து பூஜை பண்ணிட்டேன். நான் வந்து வியாழக்கிழமை எப்போவுமே வியாழக்கிழமையே பூஜை சாமான் எல்லாம் கழுவிட்டு பூஜை பண்ணுவேன். இந்த வாட்டி வந்து விநாயகர் பண்டிகைக்கு நான் முன்னாடியே கழுவுனால சரி ஈஸியாக இருந்துச்சு, இந்த வேலை பண்ணிக்கிட்டேன் இன்றைக்கி. நான் வந்து விநாயகர் அப்பாவை எப்போவுமே ஒரே நாள் வச்சு கும்பிட்டுட்டு எடுத்துடுவேன். இந்த வாட்டி என்னோட ஹஸ்பண்டோட அண்ணா பொண்ணு வளகாப்பு இருந்துச்சு. நான் விநாயகர் பண்டிகை அன்னைக்கு தான் காலையில் போயிட்டு சாயந்தரம் வந்துட்டேன் சேலமுக்கு. வளகாப்பு ஃபங்க்ஷன் முடிச்சிட்டு வந்து சாயந்தரம் தான் விநாயகர் அப்பா வச்சு கும்பிட்டாச்சு. எனக்கு வந்து எப்போவுமே வெளியே வச்சுட்டு, அதாவது காலையில் எல்லாம் பூஜை பண்ணிட்டு முடிச்சுட்டு சாயந்தரம் வரைக்கும் இருப்பார், வச்சிடுவேன். இங்கெல்லாம் அக்கம் பக்கத்தில் பூஜை பண்ணிவிட்டு சாயந்தரமே எடுத்துட்டாங்க. என்னால் முடியல. சரி 5 நாளும் வச்சுருக்கணும். எங்கள் வீட்டில் நான் என்ன சமைக்கிறேனோ அதை தான் உனக்கு போடுவேன், எதுவும் நீ கோச்சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பேசிட்டு அவர்கிட்ட தோப்பு கரணை போட்டுட்டு அவ்வளோதான். டெய்லி ஒரு டைம் 5 5 தோப்பு கரணை போட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நம்ம சின்னதாக தப்பாக பேசியிருப்போம், நல்லதும் பேசியிருப்போம், அதெல்லாம் வந்து அவர் மன்னிக்கணும். வீட்டில் உட்காந்துட்டு எல்லாம் கேட்பாங்கன்னா அவர் அதுக்காக நான் வந்து டெய்லி தோப்பு கரணை போட்டுட்டு நான் பேசுகிறதெல்லாம் நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நாங்கள் வந்து பிள்ளைங்கள பேசுகிறோமோ இல்லை யாருக்கு யாரை பற்றியாச்சும் பேசுகிறோமோ, எது பேசினாலும் நீ இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுடு, நம்ம மேலே கோச்சிக்காதேன்னு சொல்லி பேசியாச்சு. பேசிட்டு 5 நாளும் நாங்கள் என்ன பேசினாலும் நீ கேட்டுதான் ஆகணும், வேறு வழி இல்லை, உன்னை இப்போ எங்கே எப்படி வைக்கிறது எடுத்துகிட்டு போய் வெளியே அப்படின்னு சொல்லிட்டு பேசி ஸ்ட்ராங்காக உட்கார வச்சாச்சு. 5 நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு பேசிட்டேன். அதுக்கப்புறம் தோப்புக்கரணை போட்டுட்டு எனக்கு ஒரு நாள் சர்க்கரை பொங்கல், ஒரு நாள் வந்து புளியோதரை, இந்த மாதிரி தான் வச்சிட்ருக்கேன். பூஜை சிம்பிளாக பண்ணிட்டேன் இந்த வருஷம். விநாயகர் பூஜை விநாயகர் அப்போ வச்சு கும்பிட்டாச்சு. சரி இதுக்கு மேலெல்லாம் வந்து நீ நான் போடுறது தான் நீங்கள் சாப்பிட்ணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.